வணக்கமுங்க, நான் உங்கள் குமுதமுங்க. இன்றைக்கி நம்ம fridge tour தாங்க பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய ஃப்ரிட்ஜில் நம்ம எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு ஆர்கனைஸ்டாக இருக்கும்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக ஆர்கனைஸ்டாக இருக்காது. ஒரு நாள் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு எல்லாம் எடுத்து வச்சோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் க்ளீனாக இருக்குங்க. எல்லாம் எங்கெங்கே வச்சோமோ அப்படியே பிரித்து பிரித்து கம்பார்ட்மெண்ட்டாக பிரித்து வச்சுருப்போம், அது அப்படியே இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே வந்து சமைக்கும்போது அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருக்கும்போது வந்து எடுக்கிறாங்களா, கண்டிப்பாக கலைஞ்சிரும். ரெண்டு நாள் தாங்க ஃப்ரிட்ஜு நல்லா வச்சுருப்பேன், மூணாவது நாள் களைச்சி என் ஃப்ரிட்ஜ் எனக்கு எப்போவுமே நம்ம ஃப்ரிட்ஜு இப்படி தான் இருக்கும். இதை வந்து நல்லா ஆர்கனைஸ்டாக வச்சுருக்கலாம்னு வச்சுருக்கவே முடியாது. இது எப்படி மாற்றி வைக்கலான்னு நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்கள். வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜுங்க. இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி வேற ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுருந்தேன், அதுவுமே வேர்ல்பூல் தான். அது வாங்கி ஒரு பதினேழு வருஷம் ஆச்சு. நல்லா இருந்தது அப்படிங்கிறதுக்காக திரும்பவுமே வேர்ல்பூலே வாங்கிக்கிட்டேன். அது அந்த ஃப்ரிட்ஜுமே நல்லா தாங்க இருந்தது. என்னாச்சு இப்படி தான் ஐஸு அந்த ஃப்ரீசரில் எல்லாம் வச்சுருந்து ஃப்ரீசரில் ரொம்ப ஐஸ் பிடிச்சிக்கிச்சுன்னு இப்போ வந்து அந்த ஃப்ரிட்ஜு வந்து இதெல்லாம் இப்போ ஆட்டோ டீஃப்ரீஸுங்க. அந்த ஃப்ரிட்ஜு ரொம்ப பழசு, முன்ன வாங்கினது. ஆட்டோ டீஃப்ரீஸ் ஆகாது, நம்ம தான் டீஃப்ரீஸ் பண்ணி விடணும். ஒரு ஒரு வாரத்தில் ஒரு தடவை டீஃப்ரீஸ் பண்ணணும். அது பண்ணாத விட்டுட்டேன். நிறையா ஃபுல்லாக ஐஸ் வந்துருச்சு. அந்த ஐஸை என்ன பண்ணலாம் அப்படின்னு குத்தலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கரண்டி காம்பை எடுத்து வச்சு குத்துனதில் அந்த ஃப்ரீசருக்குள்ளே இருக்க அந்த டோரு, இதை டோர் இல்லைங்க, மேலே அந்த இதே அப்படியே அந்த இதே பேந்துக்கிட்டு வந்துருச்சு. அப்புறம் வேலை செஞ்சால் அப்புறம் சரியாக இல்லைங்க, கூலிங் பத்தலை. அதனால் கொடுத்துட்டு இப்போ ஒரு ஆறு வருஷம் ஆகுது இது வாங்கி. வாங்கும்போது பார்த்தா எனக்கு இன்னும் ஃப்ரிட்ஜு பெருசாக இருக்கிற மாதிரி இருந்து, ரொம்ப பெருசாக வாங்கிட்டோமோ, இடம்லாம் நிறைய வேஸ்ட்டாக கிடக்குது, கரண்ட் பில் அதிகமாக வருமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ போக போக பார்த்தா ஃப்ரிட்ஜு இல்லைங்க, மளிகை கடையை மாற்றி வச்சுட்டேன். அந்த ஃப்ரிட்ஜை நம்ம ஃப்ரிட்ஜை வந்து ஃப்ரிட்ஜாகவே யூஸ் பண்ணுறதில்ல, மளிகை கடையை மாற்றிக்கிட்டோம். வாங்கிட்டு வர பொருளெல்லாம் உள்ளே வச்சுக்கிறது. மளிகை கடையில் என்னென்ன போனோம்னா மொத்தமாக வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறது. வருஷத்துக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாத்தையும் நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்போம். நம்ம இது fridge tour இல்லைங்க, மளிகை கடை டூர். மளிகை கடை டூர் தான் பார்த்துட்ருக்குறோம். இன்னும் ஏதாவது ஆர்கனைஸ்டாக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா எனக்கு தயவு செஞ்சு ஐடியா சொல்லுங்கள். யாராவது ஏதாவது இப்படி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு வச்சா நல்லாயிருக்குன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். ஃப்ரிட்ஜு திறந்து பார்த்துடலாங்க, உள்ளே எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. சுத்தம் பண்ணுற அன்றைக்கி மட்டும்தான் ஃப்ரிட்ஜு நல்லாயிருக்கும், மற்ற நாள் அப்புறம் கலைஞ்சி தான் இருக்கும். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒன்று ஒன்றுலேயும் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாங்களா? டோர்லேருந்து எப்படி உள்ளேருந்து பார்க்கலாமா, டோர்லேருந்து பார்க்கலாமா? இப்போ வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். டோரில் மேலே இருந்து பார்த்துக்கிட்டு வந்துடலாங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் தாமரை விதை இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்துடலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் பாருங்கள், தாமரை விதை இருக்குது. எனக்கு கொஞ்சம் எள்ளு அதிகமாக இருக்குங்க. எள்ளில் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து எள்ளு நிறைய இருக்கும் பாருங்கள். எள்ளு, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, திரும்ப வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, எள்ளு தாங்க அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்கிட்டு அப்படியே அதை அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சுக்குவேன். பாருங்க, ஸ்டார் அனீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. அன்னாசி பூ, ஏலக்காய். ஏலக்காய் அந்த மாதிரி தாங்க நிறைய இருக்கும். எங்கேயாவது வெளியில் போகிறப்போ வாங்கிட்டு வந்துடுறது, அதை அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கிறது. ஃப்ரிட்ஜில் என்ன கொஞ்சம் அந்த வாசனையெல்லாம் போகாமல் நல்லாயிருக்கும், அதுக்காக அப்படியே ஸ்டோர் பண்ணிடுறதுங்க. கிராம்பு, திரும்ப பாருங்கள் கொஞ்சம் எள்ளு, இதுவும் பாருங்கள் ஏதோ போட்டுட்டு மிச்சம் வச்சுருக்கிற எள்ளு. இதெல்லாம் இந்த ரெண்டு பாக்கெட்டுமே பிரித்தது இருக்குது, மற்ற இன்னும் பிரிக்காத நிறைய பாக்கெட் இருக்குது. அன்னாசி பூ திரும்பவும் கொஞ்சம் அன்னாசி பூ, இதில் கொஞ்சம் அன்னாசி பூ மிச்சம் இருக்குது, அது போடாத வச்சுருக்கேன். இது கடுக்கா பொடிங்க. கடுக்கா பொடி எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே வச்சுருக்கேன். பாக்கெட்டோடையே எல்லாமே வச்சுருக்கேன். மஞ்சள், இந்த சாமி படத்துக்கு ஏதாவது வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மஞ்சள், இந்த மஞ்சள் யூஸ் பண்ணிக்குவேங்க. இது குங்குமம், பிரியாணி இலை, கஸ்தூரி மேத்தி, சுண்ட வத்தல், கசகசா. கசகசா பாருங்கள் பாக்கெட்டில் அப்படியே பிரிச்சு வாக்கில் இருக்குது. இது நம்மளோட பிரியாணி மசாலாங்க. நான் எப்போவுமே பிரியாணி மசாலா நானே அரைச்சி வச்சிடுறது, அந்த பிரியாணி மசாலா. இது சுண்ணாம்பு. எப்போவாவது யாராவது வெத்தலை போட வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுண்ணாம்பு நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. சரி வாங்கி வச்சுக்கலாம், யாராவது தேவைப்பட்டால் இது விரதம் அந்த மாதிரி நாளில் வாங்குவோம். அப்போ வேணுங்கும்போது சுண்ணாம்பு வேணும். பாருங்க காஞ்சி போச்சு, தண்ணி ஊற்றாத, கண் தண்ணி ஊற்றி வைக்கணும். மேல் ரேக்கில் இது தாங்க இருக்குது. டோரோட ஃபஸ்ட்டு இதில் இது இருக்குது. அப்புறம் இது பாருங்க, இது மெடிசன் கிட்டுங்க. ஏதாவது நமக்கு தேவையான மருந்து அதெல்லாம் அப்படி இருக்கும் இதில். இது பாருங்க ஒரு பட்டை, மருந்துக்காக வாங்கின பட்டை ஒன்று. தேள் கடிக்கலாம் எங்கள் வீட்டுக்காரர் மருந்து கொடுப்பாருங்க தேள் கடிக்கு. அந்த பட்டை அந்த வெளியில் போய் தான் வெட்டிக்கிட்டு வரணும். இப்போ நானே சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் தேள் கடி மருந்து, அதனால இந்த பட்டை வச்சுருக்குது உள்ள மெடிசன் கிட்டில் வச்சுருக்குது. இதெல்லாம் இந்த கலருங்க, கேசரி பவுட்ரு, அந்த ரெட் கலரு எல்லோ கலர் அப்படி இருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டு, இல்லை பிரித்த பாக்கெட்டு பிரித்த பாக்கெட்டெல்லாம் அப்படியே ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் குங்குமப்பூ. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஊசி, ஒரு ஊசி ஒன்று எழுதி கொடுத்தாங்க, அது அப்படியே இருக்குது. ஊசி மருந்து அப்படியே உள்ளே வச்சுருவோம். ஏன்னா அதை இது பண்ணோம்னா எது எங்கே இருந்ததுன்னு தெரியாது போயிடும், அதனால் திரும்ப வச்சுருவோம் உள்ளேயே. எல்லாமே பாக்கெட்டோட தாங்க வச்சுருப்பேன், எதையுமே பிரித்து கொட்டி வச்சுருக்க மாட்டேன். அப்படியே பாக்கெட்டோட வச்சுருப்பேன், யூஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே எடுத்து போடுறது. அதான் மளிகை கடையில் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். செகண்ட் இதுக்கு போயிடலாங்களா?
எள்ளு தான் பாருங்க, இதெல்லாம் பிரிக்காத பாக்கெட்டு. எதுக்கு தான் இவ்வளோ எள்ளு வாங்கி வச்சிருக்கேன்னு தெரியாம எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். பாருங்க, கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, இன்னும் கீழே எல்லாம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல. ரொம்ப நாள் ஆச்சுங்க ஃப்ரிட்ஜு பார்த்து, அதனால தெரியல ஒன்றும். எல்லாம் இதெல்லாம் ஏதாவது பண்ணணுங்க, எள்ளை போட்டு ஏதாவது பண்ணணும். அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு அப்படியே வாங்குறது, அப்படியே அதை வச்சிடுறது. இது ஒரு சின்ன பாக்கெட் எதுக்காவது போடணும்னா கொஞ்சமாக எள்ளு போட வேண்டியது இருக்குதுங்களா, அதை அதை கொஞ்சம் பிரிச்சுட்டு அதை அப்படியே போடுறது, அப்புறம் மறுபடியும் வச்சிடுறது. அதனால அது எள்ளு நிறைய இருக்குது. இப்போ அடுத்த இதுக்கு போயிடலாங்க. டோரோட ஃபர்ஸ்ட் இது பார்த்தாச்சு, மெடிசன் கிட்ட பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது போயிடலாங்க. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதுதான் இப்போதாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். செவ்வாப்பேட்டையில எல்லாம் ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்குது, அது அப்படியே வச்சிருக்குது, இன்னும் எடுக்கல. இது பாருங்க, கொஞ்சம் பாசி பயிறு பக்கத்தில் பார்க்கலாங்க, அப்பதான் நல்லா தெரியும். பாசி பயிறு, பாதாம், திராட்சை, நம்ம பொங்கலுக்கு போடுவோம் இல்லைங்களா அந்த திராட்சை, கருப்பு திராட்சை. இது தீந்துருங்க, டெய்லி சாப்பிட்ருவேன், அதனால தீந்துரும். பார்த்தீங்களா, நான் எள்ளு எதுக்கு தான் வாங்கியிருக்கேன்னு தெரியாமல் வாங்கி வச்சிருக்கேன்னு. இதில் பாருங்க, இதில் கொஞ்சம் பிரிச்சது இருக்குது. மறுபடியும் கருப்பு எள்ளு, திரும்ப ஒரு பாக்கெட் வெள்ளை எள்ளு, அப்புறம் ஒரு பாக்கெட் வெள்ளை எள்ளு. இது ஓமம், ஓமம் கொஞ்சம் இருக்குது. மறுபடியும் வெ கருப்பு எள்ளு பிரித்தது ஒரு பாக்கெட் இருக்குது. ஓமத்தை கீழே போட்டுட்டோம். இன்னும் கொஞ்சம் பாதாம் இருக்குதுங்க, அது பிரிக்காமல் அப்படியே இருக்குது. இதில் பேக்கிங் சோடா, ஸோ பேக்கிங் சோடாலாம் நான் யூஸ் பண்ணவே மாட்டேங்க. எதுக்கு தான் வாங்கினேனே தெரில. இந்த ஈஸ்ட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டேன், எதுக்கு வாங்கினேனே தெரியாமல் வாங்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொக்கோ பவுட்ரு, இந்த குழந்தைங்க யாராவது வந்தால் ஹார்லிக்ஸ் வேணும் அது இதுங்கிறாங்களா, அப்போ இந்த கொக்கோ பவுட்ரு அப்படி இப்படின்னு ஏதாவது போட்டு கொஞ்சம் இது பண்ணிடுறதுங்க. இது பாருங்கள், இதுவும் பேக்கிங் பவுடரு. இப்போ இது முடிச்சாச்சுங்க. ஒன்று ரெண்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்த இதுக்கு போகலாம். இதில் பார்த்தோன்னா சோம்பு, அதான் சொன்னேன் இல்லைங்களா, சேலத்தில் வாங்கிட்டு வந்தது இன்னும் அப்படியே இருக்குது. கடையில் வாங்கிட்டு வந்தது அப்படியே வச்சுருக்கேன், இன்னும் எடுத்து வைக்காத. சோம்பு, ராகி மாவு கொஞ்சம் புழங்கிட்டு ராகி மாவு மிச்சம் இருக்குதுங்க. மறுபடியும் பட்டை பொடிங்க, வெறுமனே பட்டை மட்டும் அரைச்சி பட்டை பொடி இருக்குது. இது பார்த்தீங்களா, ஃப்ரிட்ஜெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எப்பவும் ஒரு கறி துண்டு ஒரு துண்டு வச்சிருவேங்க. ஏன்னா அந்த ஃப்ரிட்ஜோட ஸ்மெல்லு வராத இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரோஸ் எசன்ஸ் பஞ்சில் நனைச்சி வச்சா வாசம் அடிக்கும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்போலேருந்தே கறி துண்டு தாங்க உள்ளே வச்சிடுறது. எப்போவுமே ஒரு கறி துண்டு ஃப்ரிட்ஜில் இருக்கும். கொஞ்சம் ரவை ரவை போட்டுக்கிட்டு ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. இதில் வெளியில் வச்சா வண்டு வச்சிரும், அதுக்காக வேணுங்கிறத புழங்கிட்டு அப்படியே உள்ளே வச்சிடுறது. இப்போ நல்ல வெயில் காலம் இல்லைங்களா, அதனால் நன்னாரி ஜூஸு, அந்த நன்னாரி ஜூஸ் முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஜீரகம் பாருங்க, இன்னொரு தடவை ஃப்ரிட்ஜ் எல்லாம் தொடச்சிட்டு இதெல்லாம் எங்கே வைக்கணும்னு எடுத்து வைக்கணும். ஜீரகம் அப்படியே அன்றைக்கி கடைக்கு போயிட்டு வந்த வாக்கில் அப்படியே எல்லாம் கொண்டாந்து உள்ளே வச்சுருக்குதுங்க. இப்போ இந்த இதில் அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. எடுத்து அதை அதுலேயே வச்சுருவோம். இப்போ அடுத்த இதுக்கு போகலாங்க. அதுக்கு கீழே இருக்கிறதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில் எல்லாம் கொஞ்சம் என்ன இருக்குது, அதிமதுரை பொடிங்க. அதெல்லாம் அடிக்கடி சாப்பிடுவேன். அப்பப்போ ஒவ்வொரு நேரம் ஏதாவது நினச்சிக்கிட்டேன்னா ஒரு நேரம் சாப்பிடுவேங்க. கடுக்கா பொடி, அதிமதுரை பொடி அதெல்லாம் அப்பப்போ எடுத்து சாப்பிடுவேன். இது பாருங்கள் மருதாணி. இப்போ நாம் யூஸ் பண்ணுற மருதாணி பொடி வந்து நம்மளே அரைச்சது. இது அதுக்கு முன்னாடி வாங்கினதுங்க. சரி வெளியில் வச்சா கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்பைரி ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சது அது அப்படியே இருக்குதுங்க. அதுக்குள்ளே நான் ம ஒரு ரெண்டு கிலோ பொடி இருக்கும் அரைச்சிட்டேன். அதே தான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது அவுரி அவுரி பொடி. இதுவுமே அப்பப்போ வாங்கிட்டு வந்துட்டு பாக்கெட்டோட யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே இது போட்டுருவேங்க. அரிசி மாவுங்க. அரிசி மாவு பிளெயினான அரிசி மாவு எப்போவும் அரைச்சி வச்சுருப்பேன். அப்படி இல்லைங்கிற நேரத்தில் அவசரத்தில் கடையில் வாங்குறது அந்த அரிசி மாவு. இது பாசி பயிறு, பருப்பு, பயிறு இல்லைங்க பருப்பு, பாசி பருப்பு வாங்கி உடச்சி வச்சுக்குவேன். பத்தாதான் பத்தாத நேரத்தில் அப்படியே கடையில் வாங்குறதுங்க. இது துவரம் பருப்பு. மளிகை பொருள் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு காரணம் வண்டு வச்சிருதுங்க. வெளியில் வச்சா வண்டு வச்சிருது. அப்பப்போ எடுத்து காய போட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மாதத்தில் ஒரு நாள் எடுத்து காய போட்டு எடுத்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது சில நேரம் பண்ணுறோம், சில நேரம் பண்ண மாட்டேங்கிறாங்களா, அது வண்டு வச்சிருது அப்படிங்கிறதுக்காக இப்போ எல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னோட இது எல்லாமே இப்படி தாங்க இருக்கும். ஃப்ரிட்ஜில் மளிகை ஜாமான் எல்லாம் அப்படியே ஃப்ரிட்ஜில் இருக்கும். இருக்கிற மளிகை ஜாமான் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுருக்கேன் உள்ள. டோரில் இருக்கிறது அவ்வளோதான் முடிஞ்சுது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்துடலாம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த காயெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த ரேக்கில் திரும்பவும் ஒரு மளிகை கடைக்குள்ளே நிலவுற மாதிரியே இருக்கும். வாங்க இது பார்த்துடலாம், பயந்துடாதீங்க. இது பாசி பயிருங்க, முழு பயிறு. தெரியுதா என்னன்னு தெரியல. பாசி பயிறு, நாட்டு பயிறு உயிரில் கிடச்சிட்டு அது வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அப்படியே ரெண்டு கிலோ வாங்கினேங்க. அதை புழங்கிட்டு மிச்சம் அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் இப்போ ரெண்டு கிலோ வாங்கி வருஷத்துக்கே வைக்கும்போது வண்டு வச்சிருக்கும்ல, அதை வறுத்து உடச்சி வச்சோம்னா வண்டு வைக்காது. வறுக்காத வைக்கும்போது வண்டு வச்சிரும், அதுக்காக அது அப்படியே இருக்குது. அடுத்தது ஒரு கிலோ ஃப்ளாக்ஸ் சீடு வாங்கினேங்க. அது பாதி புழங்கிட்டா மிச்சம் அப்படியே இருக்குது. கருப்பட்டி, கருப்பட்டியே அப்படிதாங்க. ரெண்டு கிலோ மூணு கிலோ ஒன்றா வாங்கிக்குவோம். அஞ்சு கிலோ கூட ஒவ்வொரு தடவை வாங்கிடுவேன். அதனால கருப்பட்டி இந்த வருஷம் இன்னும் கருப்பட்டி வாங்கலை. போன வருஷம் வாங்கின கருப்பட்டியே இன்னும் இருக்குதுங்க. இது பாருங்க, திரும்பவும் பாசி பயிர் தான். நாட்டு பயிர் கிடச்சிதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இது வந்து வறுத்து வச்சிருக்கேன். ஒரு பாக்கெட்டில் வறுத்து வச்சது, இன்னொரு பாக்கெட்டில் வறுக்காத பச்சை பயிராக இருக்குது. கம்பு மாவு, மாவாக வாங்கிட்டு வந்தேன். கடையில் வாங்கின மாவு, அரைச்சி வச்ச மாவு வாங்கிட்டு வந்தது அது இருக்குதுங்க. கொஞ்சம் புழங்கிட்டு கொஞ்சம் இன்னும் புழங்காத இருக்குது. சோளம், செஞ்சோளம், இது அப்படி தான் வாங்கிட்டு அரை கிலோ வாங்கிட்டு, இது அரை கிலோ பாக்கெட்டுங்க. கால்வாசி கால் கிலோ புழங்கியிருப்பேன், மிச்சம் புழங்காத இருக்குது, அப்படியே இருக்குது. கருப்பட்டி இன்னும் இருக்குதுங்க. ஒவ்வொரு கிலோ கருப்பட்டியும் அப்படி கட்டி வச்சிருவேன். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தா ரெண்டு கிலோ கருப்பட்டி இருக்குது, இருக்க மாட்டிருக்குது கருப்பட்டி பாருங்கள். இதுவும் கருப்பட்டி தான். இதெல்லாம் போன வருஷம் வாங்கின கருப்பட்டி. கார்ன்ஃப்ளவர், மாப்பிள்ளை சம்பா அவல். ஏதாவது இந்த காலையில் டிஃபன் மாவு இல்லை, ச நைட்டு மாவு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இதில் உப்புமா செஞ்சுக்குவோம். அதுக்காக மாப்பிள்ளை சம்பா அவல் வாங்கி வச்சது அப்படியே இருக்குதுங்க. பாதி புழங்கிட்டு மிச்சம் அப்படியே இருக்குது. கடலை மாவு, கடலை மாவு கொஞ்சம் அப்படியே பாக்கெட்டோட இருக்குது. இது ஓட்ஸ் முன்ன வாங்கினதுங்க. ஏதாவது யூஸ் பண்ணலாம், கஞ்சி வைக்கலான்னு வாங்கினது யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுருக்கேன். தட்டைப்பயிறு, நாட்டு பயிறு கிடச்சிதுன்னா போனேன்னா கிடச்சிதுன்னா வாங்கிட்டு வந்துடுவேங்க. ரெண்டு கிலோ மூணு கிலோ கூட வாங்கிட்டு வந்துடுவேன் தட்டைப்பயிறு. இது ரத்தசாலி அரிசிங்க. சாப்பாடு வைக்கலாம் இல்லை கஞ்சி வைக்கலான்னு வாங்கிட்டு வந்தது ரத்தசாலி அரிசி. இது அப்படியே கஞ்சி மட்டும் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வச்சுருப்பேன். ஒவ்வொரு நேரம் கஞ்சி வச்சுக்குவேன், பாதி புழங்கிட்டு அப்படியே வச்சுருக்கேன். இது கோதுமை ரவை, தெரியுதுங்களா? கோதுமை ரவை. அதுவும் கொஞ்சம் ஏதாவது உப்புமா செய்யறது, கஞ்சி வைக்கிறது அப்படின்னு வச்சுக்கிட்டு அதுவும் மிச்சம் இருக்குது. எப்படி இருந்ததோ அப்படியே வச்சிருவோங்க. இதில் ஆக்சுவலாக காய் தான் வைக்கணும். நம்ம காய் வைக்கிறத தவிர மற்ற எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். காய் எப்போவுமே வாங்கிட்டு வந்தோன்னா அப்படியே வெளியிலேயே வச்சுக்குவேங்க. காய் ஃப்ரிட்ஜில் வைக்கவே மாட்டேன். பக்கத்துலேயே சந்தை இருக்கிறதுனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போயிட்டு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வேணுங்கிறது வாங்கிக்கிறது. முட்டை வைக்கிறதுங்க, முட்டை வைக்கிறதுக்காக இருக்குது இந்த ட்ரே. அதில் நம்ம என்ன வச்சுருக்கோம்னு பார்க்கலாம். இதுலேயும் அதே மாதிரி தாங்க. கடலைப்பருப்பு, பச்சை கடலைப்பருப்பு, மறுபடியும் க பச்சை கடலைப்பருப்பு. அது எதுக்கு இத்தனை பாக்கெட் இருக்குது அப்படின்னா, ஒரு பாக்கெட் புழங்கிட்டு இருப்போம். அது கை வந்த மாதிரி பார்த்தீங்களா, இதே குடோன் மாதிரி இருக்குது, ஃப்ரிட்ஜ் மாதிரியா இருக்குது, குடோன் மாதிரி இருக்குது. இந்த இதுக்குள்ளே எங்கேயாவது வச்சிருவோம். திரும்ப நம்ம அடுப்பில் தாளிச்சு விட்டுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தோம்னா டக்குன்னு தெரியாது. இப்போ டக்குன்னு முன்னாடி இருக்கிற பாக்கெட் எடுத்து போட்டு வச்சிருவோம். அதனால எல்லா பாக்கெட்டும் பிரித்து வச்ச மாதிரியே இருக்குது. இதுவுமே அரிசி மாவு தாங்க. நம்ம வீட்டில் அரைச்ச அரிசி மாவு எல்லாம் ஜம்படத்தில் இருக்கும். குறைஞ்சிட்டதுனால ஒரு முதல்ல அரைச்ச மா அரிசி மாவு, அடுத்தது அரைச்ச அரிசி மாவுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு அதெல்லாம் புழங்கிட்டு மிச்சம் இருக்கிறது கடைசியாக இருக்கிறதெல்லாம் அப்படியே பேப்பரில் கொட்டி கொட்டி வச்சிடுறது, பாலித்தீன் கவரில் கொட்டி கொட்டி வச்சிடுறது. இது பாருங்கள், வெள்ளரி விதை, கொள்ளு பாருங்கள். இதில் பாருங்கள், இதில் கொஞ்சம் பாதாம் இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஏலக்காய். இந்த பாதாம் ஏலக்காய்லாம் வெளியில் எங்கேயாவது போனோம்னா அப்படியே வாங்கிட்டு வந்துடுறதுங்க. கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து முதல்லலாம் வாங்கி உளுந்து வாங்கி உடச்சி தாங்க வச்சுக்கிட்டு இருப்பேன். அதனால் எப்போவுமே அந்த உடச்ச உளுந்து, கருப்பு உளுந்து இருக்கும்.
இப்போல்லாம் அது வாங்குறது இல்லாதனால எதுக்கோ போடுறதுக்காக இது பேக் இதில் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேங்க. சும்மா ஒரு கால் கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்து அதில் பாதி புழங்கிட்டு மிச்சம் இட்லி பொடி அரைக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். தோலோட இருக்கிற உளுந்து வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்து அதை யூஸ் பண்ணிட்டு மிச்சம் யூஸ் வச்சுருக்கிறேன். முந்திரி முந்திரி தீந்துருச்சுங்க, கொஞ்சம் தான் இருக்குது. வீட்டுக்கு யாராவது குழந்தைங்க வந்தாங்கன்னா உடனே முந்திரி தான் எடுத்து கொடுக்குறதுங்க. சாக்லேட் அது இதெல்லாம் கொடுக்கறது இல்லை. அதனால முந்திரி பாதாம்லாம் கொஞ்சம் கிடுகிடுன்னு தீந்துடும். ஏன் ராகி மாவு தாங்க. அதில் ஒரு ராகி மாவு, இதில் ஒரு ராகி மாவு. இப்போ மல்லி மல்லி இப்போ தான் வாங்கியிருக்கோம். வருஷத்துக்கு ஒரு தடவை மல்லி வாங்குறது தான். மொத்தமாக ரெண்டு வல்லம் மூணு வல்லம் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்குவேன். இடையில கொஞ்சம் தீந்து போச்சுங்க, அப்போ இது பாக்கெட்டில் கொஞ்சம் வாங்கினது. இந்த பூசணி விதை இதுவும் அப்பப்போ அப்படியே நாலு போட்டு சாப்பிட்றது நினச்சா ஒரு நேரம் சாப்பிட்றது, அப்புறம் ஒரு நேரம் சாப்பிட்றதில்ல விட்டுறது. இது பாருங்க பிஸ்தா கொஞ்சம் எல்லாமே இருக்குங்க, இல்லைன்னு எதுவும் இருக்காது, எல்லாமே இருக்கும். பிஸ்தா அது பிரிக்கிறது ஒட்டுறது, இப்போ எதுக்காவது போடுறதுன்னா போட்டுட்டு திரும்ப ஒட்டி வைக்கிறது, திரும்ப அப்புறம் மறுபடியும் பிரித்து போடுறது. அதனால தான் இந்த பாக்கெட்டு இந்த வண்டி கொதறின மாதிரி இருக்குது. இன்னொரு பாக்கெட்டில் பிஸ்தா. அதான் நான் சொன்னேன்ல, அவசரத்துக்கு வந்து எடுக்கும்போது எதில் இருக்குதுன்னு தெரியாது, டக்குன்னு முன்னாடி இருக்கிறத எடுத்துகிட்டு போயிடுவோம். அப்புறம் ஒரு பாக்கெட் அப்படியே கிடக்கும். இதெல்லாம் எடுத்து ஒரு இதில் முன்னாடி போட்டு வைக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் பாதாம் பருப்பு இதெல்லாம் எப்படி இருந்ததோ அப்படியே வச்சிடலாம். நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆயிரும். அடுத்த ரேக்கில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது என்னது? முருங்கை இலை. நேற்று அது பாதி போட்டுட்டு மிச்சம் அப்படியே உருவி வச்சிருக்கேன். இன்னும் பால் புழங்கிட்டு மிச்ச பால். இது மோருங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோ அதிகமாக ஸ்டோரேஜ் இருக்கிறது மோர், பால். பாருங்க மோர் எந்த நேரமும் மோர் இருக்கும். நம்ம குடிக்கிறதுனால வீட்டுக்கு யாராவது வந்தாங்கனாலும் மோர் கொடுக்கறதுக்கு எந்த நேரமும் மோர் இருந்துக்கிட்டே இருக்குங்க. மோர் சிலிப்பிடுவேன், தயிராகவும் இருக்கும் மோராகவும் இருக்கும். இது பாருங்க தயிர், ஒரு சின்ன இதில் தயிர் இருக்குது. அப்பப்போ பால் யூஸ் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற பால் அப்படியே பெற போட்டு வைக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் தயிர் இருக்கிறது இருக்கும். இது பாருங்க பாசி பயிறு, அப்படியே உடைக்காத பயிறு. இதை இப்போ தான் சொன்னேன் இல்லைங்களா, மா இதில் கடையில் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வாங்குற மார்க்கெட்டில் சேலத்தில் வாங்கிட்டு வந்தது. அதெல்லாம் இன்னும் எடுத்து வைக்கலைங்க. எல்லாம் எதில் எதில் வைக்கணும்னு இன்னும் எடுத்து வைக்காத அப்படியே கொண்டு வந்தது அப்படியே ஃப்ரிட்ஜில் இருக்குது, அப்படியே இருக்குது. இது பாருங்க மெயின் ஐட்டம் ஃப்ரிட்ஜு இதுக்கு தான் புளி. எப்போவுமே நான் வருஷத்துக்கு தேவையான புளியை வாங்கி வச்சிருவேங்க. இதுவுமே எடுத்து டப்பாவில் போட்டு வைக்கணும். இப்போ தான் வாங்கினேன், வாங்கி ஒரு பத்து நாள் தான் இருக்கும். இதுவே ஒரு எல்லாம் பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு அமுத்தி எடுத்து வச்சிருவேன். ரெண்டு டப்பா மூணு டப்பாவில் போட்டு அமுத்தி எடுத்து வச்சிருவேன். சின்ன சின்ன டப்பாவாக வச்சு புழங்கிக்குவேன். இது என்ன இந்த கையே வைக்காத அப்படியே புளி அப்படியே முழுசாக வாங்கிட்டு வந்த போது அப்படியே இருக்குதுங்க. இது இடித்த புளி, இடித்து கொட்டை எடுத்துட்டு கொடுப்பாங்கங்க. துறையூர் பக்கத்துல இருந்து வாங்கிட்டு வந்தேன்.
மிஷின் போட்டிருக்காங்க, புளி இடிக்கிற மிஷின் போட்டிருக்கிறாங்க, இடித்து கொடுத்துருவாங்க. இது கொல்லிமலை புளிங்க, மலை புளி, இனிப்பு புளின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த புளியை அவங்க வாங்கி விளக்கெண்ணெய் ஊற்றி இடித்து கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்து அதில் வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுருக்குது. ஓகே, இதையும் அப்படியே வச்சுருவோம். பால் டீ வைக்க வேணும், அதனால் வெளியிலே வச்சிடலாம். மல்லி இலை எப்போவுமே மல்லி இலை வச்சுருக்க மாட்டேங்க, வாங்கிட்டு வந்தால் மிச்சம் இருக்கிறது அப்படியே வச்சுருப்பேன். இது எலுமிச்சம்பழம். ஓகே ஓகே, எலுமிச்சம்பழம். வெந்தயங்க கொஞ்சம் எந்திரிச்சா காலையில் வெந்தயம், காலையில் சாயந்தரம் ஏதோ ஒரு நேரத்தில் வாரத்தில் ரெண்டு தடவை அப்படியே கை கால் முகம் எல்லாத்துக்குமே வெந்தயம் அரைச்சி தடவி குளிப்பேன். அதுக்காக வெந்தயம் அரைச்சி வச்சுருக்குது. அரைச்ச வெந்தயம் தடவிட்டு மிச்சம் இருக்கிறது அப்படியே வச்சுருக்குது. இது எலுமிச்சம்பழம் பார்த்துட்டோம். இதுவுமே தயிர் தாங்க. தயிர் இப்போதைக்கு ஊற்றிக்கிட்டு, தயிர் வேணும்னா மோரும் வச்சுக்கிறது, தயிர் வச்சுக்கிறது, தயிர் ஊற்றிக்கிட்டு மிச்சத்தை வச்சுருக்கோம். நெய் பாருங்க, நெய் இப்போ தாங்க காய்ச்சி எடுத்து வச்சேன். இது கா இப்போ காய்ச்சின நெய். இதுவுமே நெய் தாங்க. பால், நெய், தயிர் இதுதாங்க அதிகமாக இருக்கும். இது பழைய நெய். எனக்கு இங்கே எருமை பால், பசும்பால் எல்லாம் கலந்து தாங்க கிடைக்கும். அதனால தான் நெய் இந்த கலரில் இருக்குது. இதுவுமே நெய் தாங்க. பாருங்க, இதுவுமே நெய் தான். இதில் பார்த்துட்டோங்க. இதில் பார்ப்போம். டீ தூளுங்க. டீ தூள் ஒரு கிலோவாக வாங்கிட்டு பாதி கொட்டிட்டு மிச்சம் அப்படியே உள்ளே வச்சுருக்கேன். சீல் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருக்கோம். சரி, வேணுங்கும் போது அதிகமாக டீ வைக்கிறது இல்லை, கொஞ்சமாக இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. முதல்லலாம் நிறைய டீ குடிப்பேன், இப்போ டீயெல்லாம் குறைஞ்சிருச்சு. இதுலேயுமே எலுமிச்சம்பழம் தாங்க. அதில் இருந்தது மிச்சம் எலுமிச்சம்பழம் இதில் இருக்குது. எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க டப்பாலெல்லாம் மேலே அப்படியே ஐஸ் மாதிரி படந்துக்குதுங்களா, அதில் அப்படியே தண்ணி மாதிரி இருக்கும். இதில் இந்த நட்ஸ் எல்லாம் எடுக்கும்போது உடச்சிட்டு அந்த உடச்ச நட்ஸ் எல்லாம் ஒன்றா போட்டு வச்சுருக்கேங்க. நம்ம போடுறதுக்கு எடுப்போம் இல்லைங்களா, அந்த நட்ஸ் மீதி இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு மிச்சம் அப்படியே இந்த உடச்ச நட்லாம் கட் பண்ண நட்ஸ் எல்லாம் வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவசரத்துக்கு சமையல் செய்யும்போது வேணும்னு நிறைய உடச்சி வச்சிருது. அப்புறம் அது மிச்சம் இருக்கிறது என்ன பண்ணுறதுன்னு எல்லாம் கலந்தது, பாதாம், முந்திரி, பிஸ்தா அப்படி எல்லாமே கலந்து வச்சது இதில் இருக்குது. எவ்வளோதான் க்ளீன் பண்ணாலும் திரும்ப இப்படி தாங்க இருக்கும். திரும்ப வாங்கிட்டு வரதெல்லாம் எடுத்து இப்படி ஸ்டோர் பண்ணிக்குவேன். அதனால் இப்படி தான் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே சில்லர் ட்ரேன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆனால் இதுலேயும் மளிகை பொருள் தான் இருக்கும்.
ஆ மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளுங்க. நம்ம வீட்டில் இருக்க அப்படியே வரமிளகாயை காய வச்சு அரைச்சி வச்சுக்குவேன். மிக்சிலேயே போட்டு அரைச்சி வச்சிருவேங்க. நிறைய அரைக்க மாட்டேன், சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு கைப்பிடி அரைப்பேன். அரைச்சி அப்படியே வச்சுட்டு புழங்கிட்டு அதை விட்டுருவேன். தீந்துருச்சுங்க, கொஞ்சமாக தான் இருக்குது. உள்ளே பார்த்துருவோம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாம் எடுக்காத இருக்கிறதுனால அப்படியே டைட்டாக இருக்குதுங்க. ஐஸ் பிடிச்சி அப்படியே டைட்டாக இருக்குது. இது சுக்கு பொடி, டீக்கு போட்டுக்கிறது. ஏதாவது கொஞ்சம் வயிறு வலிச்சதுன்னா அப்படியே வாயில் கொஞ்சம் போட்டு தண்ணி குடிச்சிடுறது. அதனால சுக்கு நானே வாங்கி சுட்டு அரைச்சி வச்சிருவேங்க. எதுவும் அந்த பொடியெல்லாம் கடையில் வாங்கினா எனக்கு என்னமோ பிடிக்கிறது இல்லை. அதனால அப்பப்போ எல்லாம் வாங்கி அரைச்சி வச்சுக்குவேன். எல்லாம் ஸ்டோர் பண்ணது. திடீர்னு பொடி வேணும்னா கிடைக்காது இல்லையா, கடையில் தான் போய் வாங்கணும். அதனால அப்படியே எல்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்குது. பாருங்க, எல்லாம் ஐஸ் பிடிச்சி அப்படியே தண்ணியாக ஒழுகுது. ஃப்ரிட்ஜு நம்ம ரொம்ப நேரமாக திறந்து வச்சிருக்கோம்ல, அதில் எல்லாம் அந்த ஐஸ் கரைஞ்சி கரைஞ்சி வருது. பாருங்க, இதுலேயுமே ஏலக்காய் தான். ஏலக்காய் ஒரு தடவை மூணாறு போயிட்டு வாங்கிட்டு வந்தேங்க. அரை கிலோ ஏலக்காய் வாங்கிட்டு வந்து இப்போ அதில் தீந்துருச்சு. இந்த ஏலக்காய் தான் மிச்சம். கொஞ்சம் ஏலக்காய், இன்னொரு பாக்கெட்டில் கொஞ்சம் ஏலக்காய், பட்டை ரெண்டு பட்டை, ஒரு ஜாதிக்காய் கொஞ்சம் உரைச்சிட்டு அப்படியே ஜாதிக்காயும் அப்படிதாங்க க ஓட்டோட வாங்கிடுவேன். அந்த ஓட்டை உடச்சிட்டு சீவுறது அப்படியே உள்ளே வச்சிடுறது. வெளியில் வச்சா வண்டி எது வைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறது. ஏதாவது இந்த பிரியாணிக்கு போடுறது, டீக்கு போடுறது, அப்படி ஒரு நேரம் போடுவேங்க, ஒரு நேரம் போட மாட்டேன். ரெகுலராக போடுவேன்னு இல்லை, பிரியாணிக்கெலாம் எப்பவும் போடுவேன். இது செலவு ரசப்பொடிங்க. நம்மளே வாங்கி ரசம் வச்சுட்டு நிறைய இருக்கும்ல. ஒரு ரசத்துக்கு வாங்கினோம்னா, ஒரு பாக்கெட் வாங்கினோம்னா அது ரெண்டு ரசத்துக்கு வரும். செலவாக வாங்கி வறுத்து உடச்சி இப்படி வச்சிடுறதுங்க. அப்பப்போ நம்ம ரசத்துக்கு வேணுங்கும் போது இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து ரசம் வச்சுக்கிறது. அந்த செலவு பொடி, செலவு ரசம் வைக்கிற பொடிங்க. செலவு ரசம்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதனோட பொடி அடிக்கடி வைப்பேங்க. சளி பிடிச்சிக்கிட்டா ஒரு மாதிரி மழை அதிகமாக ரெண்டு மூணு நாள் மழை பெஞ்சதுன்னா ரசம் வைப்போம். அதுக்காக அதை அப்படியே பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதுவும் அதே மாதிரி தான். கரம் மசாலாங்க எல்லாமே வீட்டில் நம்ம ரெடி பண்ண பொடியாக தான் இருக்கும். அதனால தான் ரெடி பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். இது கரம் மசாலா, நம்மளே ரெடி பண்ண கரம் மசாலா. இது ஒரு நாளைக்கு வீடியோ போடலாங்க. இது என்ன? ஆ மிளகு பொடிங்க, மிளகு பொடி, சாரி, அதாவது சாம்பார் பொடி. ஆ கரெக்ட், சாம்பார் பொடிங்க. அதாவது குழம்புக்கு போடுற மிளகாய் பொடி இருக்குது இல்லைங்களா, நம்ம மல்லி கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து அரைப்பாங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே மிளகுடி மிளகுடின்னு சொல்லி அதே பழக்கமாக வருதுங்க. சாம்பார் பொடி அரைச்சிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அப்படி ரெண்டு மூணு டப்பாவில் கரெக்டாக கொட்டி வச்சிடுறது. இந்த மாதிரி வைக்கிறதுக்கு எந்த இடத்துல ஸ்டோர் பண்ணுறதுக்கு எங்கே இடம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டப்பாவில் கொட்டி சின்ன ஜம்படத்தில் கொட்டி வச்சிடுறது. அப்படியே ஒவ்வொரு டப்பாவாக எடுத்து புழங்கிட்டு அப்படியே விட்டுறது. இப்போ பாருங்க இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரீசரில் கொஞ்சம் லெமன் ஜூஸுங்க.
அதாவது நிறைய எலுமிச்சம்பழம் கிடச்ச போது அதை புழிஞ்சிட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். லெமன் ஜூஸு, மஞ்சள் தூள். மஞ்சளுமே அப்படிதாங்க, அஞ்சு கிலோ ஆறு கிலோ வாங்கி வேக வச்சு அரைச்சி வச்சுக்குவேன். இவ்வளோதான் மஞ்சள் தூள் இருக்குது. இந்த வருஷம் மஞ்சள் வாங்கணுங்க. இந்த மஞ்சள் வாங்கி அரைச்சி மூணு வருஷம் ஆச்சு. இந்த மாதிரி தான் டப்பாவில் போட்டு போட்டு ஜம்படத்தில் டப்பாவில் போட்டு எல்லாம் புழங்கிட்டு அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிறத கடைசி ஒன்று ஒன்றா எடுத்துக்குவேங்க. பொடி அரைச்சோடனே எல்லாம் சின்ன சின்ன டப்பாவில் போட்டு வச்சிருவேன். ஒவ்வொரு டப்பாவாக எடுத்து புழங்கிக்கிட்டு இப்போ நமக்கு இந்த மஞ்சள் தான் மிச்சம் இருக்குதுங்க. இது வந்து எல்லாம் பிடிச்சி போயிருக்குது, இங்கே எடுக்க முடியலைங்க. செல்லு, அதாவது ஒத்தடம் கொடுக்குற செல்லுங்க. ஏதாவது சுட்டுக்கிட்டோம்னா கையில் அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, ஏதாவது ஊசி போட்டோம்னா அந்த இடம் கட்டி பிடிச்சிக்கிட்டா அதுக்கு ஐஸ் பேக் வைப்பேன். ஐஸ் பேக் ஜெல்லுங்க ரெண்டு இருக்குது. இது ஒன்று, இது எடுக்க முடியலைங்க, எல்லாம் அப்படியே பிடிச்சிருச்சு, ஐஸ் பிடிச்சிருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கையே பாருங்கள் ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. ஃப்ரிட்ஜில் ரொம்ப நேரமாக பிடிச்சிக்கி வச்சுக்கிட்டு இருந்து ஃப்ரிட்ஜு சில்லுன்னு இருக்குது. இதுதாங்க நம்மளோட ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜுன்னு சொல்ல முடியாது, மளிகை கடைன்னு தான் சொல்லணும். fridge tour பார்த்தாச்சு. ஃப்ரிட்ஜு மாதிரியே இருக்காது, மளிகை கடைக்குள்ளே போன மாதிரி இருக்கும். இதில் ஏதாவது மாற்றி வைக்கணுமா இல்லை எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். எனக்கு இவ்வளோதாங்க ஐடியா. எப்படி பார்த்தாலும் திரும்ப இதே மாதிரி தான் வச்சுருப்பேன். ஒரு பொருள் கடைக்கு போகும்போது அதிகமாக வாங்கிடுறோம், திரும்ப அதை போ இது பண்ணிவிட்டு பாக்கெட்டை பிரிச்சுட்டு அப்படியே கொண்டு வந்து வச்சிருது. எல்லாத்துக்கும் பார்த்தோம்னா சின்ன சின்ன சின்னதாக ஜம்படம் பாருங்கள், இவ்வளோ இதையும் ஒரு ஜம்படம் தேடி தேடி எல்லாத்துலேயும் கொட்டி வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ரொம்ப வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அப்படியே பாக்கெட்டோடு வச்சிடுறது. வாங்கிட்டு வந்து புழங்கிட்டு பாக்கெட்டோட வச்சுட்டு பாக்கெட்டை தூக்கி போட்டுறது. இப்படி தான். நம்ம ஃப்ரிட்ஜில் காய் இருக்காதுங்க. அதே மாதிரி தண்ணியும் குடிக்கிறதுக்கு தண்ணியும் வைக்கிறது இல்லை. மாவும் அது மாதிரி தான், நிறைய ஆட்டி ஸ்டோர் பண்ண மாட்டோம். மாவு ஆட்டினா ஒரு நாள் ரெண்டு நாள் புழங்கிட்டு முடிஞ்சிருங்க. பால் இருக்கும், எந்த நேரமும் பால் இருந்துகிட்டு இருக்கும். தயிர், மோர், நெய், வெண்ணெய் இருக்குங்க. வெண்ணெய் ரெண்டு மூணு இதில் வச்சுருப்பேன். பாஞ்சு நாளைக்கு ஒருக்க தான் காய்ச்சுவேன். இப்போ நேற்று தான் வெண்ணெய் காய்ச்சினேன். வெண்ணெய் காய்ச்சியாச்சு, நெய் இருக்குது. எப்போவுமே பால், தயிர், வெண்ணெய் இது மாதிரி தான் இருந்துகிட்ருக்கும். இதுதான் நம்ம fridge tour. காய் எப்போவுமே உள்ள க ரெண்டு நாள் வாங்கிட்டு வந்தோம்னா அது புழங்கிட்டு அடுத்த நாள் வாங்கிக்குவேங்க. அது காய் வெளியிலேயே தான் வச்சுக்குவேன், உள்ளே வைக்க மாட்டேன். இங்கே பாருங்க காட்டுறேன். நேற்று தான் சந்தைக்கு போயிட்டு மாங்காய், மாம்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தது. காய் தீந்துருச்சுங்க. இப்படி எப்போவுமே வெளியில் பாருங்கள் பச்சை மிளகாய் எப்படி வாடி போய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வெயிலுக்கு வர வர வாடிடுதுங்க.
வாங்கிட்டு வந்தோம்னா வெளியிலேயே வச்சு அப்படியே புழங்கிட்டு, அதுக்கு தான் கொஞ்சமாக வாங்கிட்டு வர்றது. ரெண்டு நாளுக்குள்ளே புழங்கிட்டு தூக்கி போடுறது. கருவேப்பிலையே அப்படி தான் பாருங்க, கருவேப்பிலையே வாடிக்கிச்சு, வெளியிலேயே வச்சுருக்கேன். இது வந்து மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு வேணுங்க, சாம்பார் பொடி அரைக்கிறதுக்கு வேணும். அதனால் வெளியிலேயே காயட்டும் அப்படிங்கிறதுக்காக வெளியிலேயே வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, நம்ம fridgetour பார்த்தாச்சு. இதெல்லாம் தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். நீங்கள் எப்படி ஆர்கனைஸ்டாக வச்சுருப்பீங்க? நான் இன்னும் என்ன பண்ணேன்னா ஃப்ரிட்ஜ் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பெட்டராக இருக்கும். இன்னும் ஃப்ரிட்ஜில் என்னென்ன இதெல்லாம் பண்ணணும், எப்படியெல்லாம் மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுனால எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.